அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து அவர்கள் பல வண்ணங்கள் நிறைந்த ஆடையை அணிந்து கொண்டு தொழுதார்கள் ஆடைகளில் உள்ள வண்ணங்களின் பக்கம் தம் பார்வையை செலுத்தினார்கள் அவர்கள் தொழுகையை முடித்ததும் என்னுடைய இந்த ஆடையை எடுத்து சென்று அபு ஜஹமிடம் கொடுத்துவிட்டு அவரின் வண்ணங்கள் இல்லாத ஆடையை கொண்டு வாருங்கள் இந்த ஆடை சிறிது நேரத்திற்கு முன்னர் என்னுடைய தொழுகையை விட்டு என் கவனத்தை திருப்பி விட்டது என்று கூறினார்கள் என ஐஷார் அலி அல்லாஹ் அறிவிக்கின்றனர் ார்கள்ரு அறிவிப்பின்படி நான் தொழுகையில் நிற்கும் போது அந்த ஆடையின் வண்ணங்களை பார்ப்பதால் அது என்னை குழப்பிவிடுமோ என நான் அஞ்சினேன் என்று இறை துதர் சொல்லா ஹலிவசல்லாம் அவர்கள் கூறினார்கள் என்றும் இடம்பெற்றுள்ளது அன்பிற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே தொழுகையை பாதிக்காத வகையில் நம்முடைய ஆடைகளை அமைத்துக் கொள்வது அவசியம் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்கிறது பல வகையான வண்ணங்களும் வேலைப்பாடுகளும் எழுத்துகளும் நிறைந்த ஆடையை அணிந்து கொண்டு தொழுவதால் நம்முடைய கவனம் சிதைந்துவிடும் என்பதை ஹதீஸில் இருந்து அறிந்து கொள்ளலாம் எங்களுக்கெல்லாம் அது போன்ற எந்த பாதிப்புமே ஏற்படாது என்று எவராவது பாதித்தால் அல்லாஹின் துதொல்லி வசல்லாம் அவர்களை விட நாங்கள் மேலானவர்கள் என்று சொல்லாமல் சொல்கிறார்கள் என்பதே அதன் பொருள் எனவே வீணாக தர்க்கம் செய்வதை விட்டுவிட்டு எது அல்லாஹின் துதொல்லா அலைவசல்லாம் அவர்களுடைய தொழுகையை பாதித்ததோ அதை விட்டு நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடமாக உள்ளது பெண்களின் தொழுகைக்கு மிகவும் கண்ணியமான ஆடை ஹிஜாபாக உள்ளது ஆனால் இன்றைய காலத்துல வேலைப்பாடுகள் இல்லாத ஹிஜாபை பார்ப்பது கூட ரொம்பவுமே அரிதாக உள்ளது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அது போன்ற பாவத்தில் இருந்து நாம் அனைவரையும் பாதுகாப்பானாக ஆமீன் எனவே ஒவ்வொரு செயலிலும் நாம் அல்லாவிற்கு அஞ்சி நடப்போம் இன்ஷா அல்லாஹ் இவற்றை புரிந்து நடந்து கொள்வோம் அலைக்கும் வரகமத்துல்லாஹி வரகாத்துஹூ